இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக, இதை ஆன்மீக தகவல்னு சொல்றதை விட நம்ம ஜோதிட தகவல்னு தான் சொல்லணும். ஒவ்வொரு சனிக்கிழமை நாளுமே நம்ம மெடிக்கல் அஸ்ட்ராலஜி அப்படிங்கிற தலைப்புல பார்த்துட்டு வரோம் இல்லையா? அந்த வரிசையில இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, அறுவை சிகிச்சைக்கு நல்ல நாள் அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். அதாவது நிறைய பேர் இன்றைய தேதியிலே பார்க்கும் பொழுது ஆபரேஷன் ஆபரேஷன் சொல்றார். முதல்ல அறுவை சிகிச்சைக்கு ஒரு நல்ல நாள் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த அறுவை சிகிச்சை என்பது அவசியமா என்பதை பார்த்து கொள்ள வேண்டும். எங்க பார்த்தாலும் எல்லார் வீட்லயுமே ஆப்ரேஷன் ஆப்ரேஷன்ங்கிற வார்த்தை ரொம்ப சர்வ சாதாரணமாக வந்து விட்டது. அதாவது முதல்லலாம் பார்த்தோம்னா ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி தான் யாரோ ஒரு வீட்டுல, ஒரு தெருன்னு இருந்தா அந்த தெருவில் யாரோ ஒருத்தர் வீட்டுலதான் ஏதோ ஒரு ஆப்ரேஷன்ங்கிறது நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவா. ஆனா இன்றைக்கு பார்க்கும் பொழுது எல்லோருடைய இல்லங்களிலுமே ஏதோ ஒரு ஆப்ரேஷன், இவனுக்கு இந்த ஆப்ரேஷன் நடந்திருக்கு, அவளுக்கு இந்த ஆப்ரேஷன் நடந்திருக்கிறதுங்கிற சொல்றது ஒரு ஃபேஷனாவே போயிடுச்சுன்னே வச்சுக்கலாம். ஆப்ரேஷன் எதுக்கு எடுத்தாலும் ஆப்ரேஷன்ங்கிறா. அதாவது ஏதோ ஒரு சாதாரணமா ஒரு தலைவலி, ஒரு ஜுரம் வர்றது, அதே மாதிரி ஏதோ ஒரு மூட்டு வலி, கை கால் வலி, ஒரு முதுகு வலின்னு சொன்னா கூட உடனே போய் செக் பண்றோம், ஸ்கேன் பண்றோங்கிற பேர்ல எதோ ஏதோ பண்ணிட்டு இதுல இந்த டிஸ்க் தேஞ்சிருக்கு, அது தேஞ்சிருக்கு, இதை மாத்தணும் அதை மாத்தணுங்கிற மாதிரி நிறைய எதற்கெடுத்தாலுமே ஆப்ரேஷன் என்பது மிகவும் சர்வ சாதாரணமாகிவிட்டது. ஒரு தலை வலிக்கிறது அப்படின்னு சொன்னா என்ன பண்ணணும்? முதல்ல போய் டெஸ்ட் பண்ணி பார்க்கணும் இல்லையா? கண் பார்வை என்பது சரியாக இருக்கிறதா? அந்த கண்ணுக்கு கூட நம்ம வந்து வெளியில கண்ணாடி அணிந்துக்கணுமாங்கிறத தான் பார்க்கணுமே தவிர, அதுக்கும் நான் போய் சர்ஜரி பண்றேன், சர்ஜரி பண்ணி உள்ள போய் ஒரு லென்ஸை இன்சர்ட் பண்ணிக்கிறேன், அதன் மூலமா எனக்கு தலைவலியே வராதுங்கிற மாதிரி எதற்கெடுத்தாலும் ஆப்ரேஷன் ஆப்ரேஷன்ங்கிற மாதிரி ஆயிடுத்து. தலைவலிங்கிறது எதனால வர்றது? நேரத்துக்கு சாப்பிடலைன்னு சொன்னா தலை வலிக்கத்தானே செய்யும். அதை நாம் நம்முடைய உணவு முறையின் மூலமாகவே சீரமைத்துக் கொள்ள முடியுமே. பொதுவா நம்முடைய மனித உடலை பற்றி சித்த புருஷர்கள்லாம் என்ன தெரியுமா சொல்றா? நம்ம உடம்புல ஏதோ ஒரு பிரச்சனை வர்றதுன்னு சொன்னா அந்த பிரச்சனையை அதுவே தனக்குத்தானே சீரமைத்துக் கொள்ளும் அப்படின்னு சொல்றா. உடம்பில் இருக்கக்கூடிய பாற்று அத்தனையுமே நம்முடைய உடல் உறுப்புகள்னு சொல்றோம் இல்லையா, எல்லா உறுப்புகளுமே தங்களை தாங்களே சரி செய்து கொள்ளுகின்ற விதமாகத்தான் ஆண்டவனானவர் படைத்திருக்கிறார். ஆனா இங்க என்ன ஆறுதுன்னு பார்த்தோம்னா நம்ம யாருக்குமே அதற்கான பொறுமை என்பது இல்லை என்பதுதான் நிஜம். ஒரு தலை வலிக்கிறதுன்னு சொன்னா உடனே அந்த பசி அப்படிங்கிறத மறந்துட்டு நம்ம என்ன பண்றோம்? நேரத்துக்கு சாப்பிட்றது இல்லை, அதனால தலை வலிக்கிறது. அதை சரிப்படுத்திக்கணும்னா ஒழுங்கா உணவு முறையைத்தானே நம்ம ஃபாலோ பண்ணணும். ஆனா அதுக்கு பத்தி என்ன பண்றோம்? உடனே ஒரு மாத்திரை எடுத்து போடுறோம். ஒரு தலைவலி மாத்திரைங்கிறத ஏதோ ஒரு பெயின் கில்லருங்கிறத போடும் பொழுது அது என்ன பண்றது? நேரா போய் லிவரை டேமேஜ் பண்றது. உடனே லிவர் டேமேஜ் ஆயிடுச்சுன்னு அதுக்கு போய் ஒரு மாற்று அறுவை சிகிச்சைங்கிற பேர்ல போயிடுறோம். இப்படி செல்லக்கூடாது அப்படிங்கிறதையும் ஞாபகம் வச்சுக்கணும். நான் உதாரணத்திற்காக தலைவலிங்கிறத சொல்றேன். ஒரு முதுகு வலின்னு வந்தா கூட எதனால வர்றது அப்படிங்கிறத ஆராய்ச்சி பண்ணி அதற்குரிய எக்ஸசைஸ் மூலியமாகவே நம்மை நாமளே சரிபடுத்திக் கொள்ள முடியும். நம்முடைய உடம்பிலே இருக்கக்கூடிய உடல் உறுப்புகள் அத்தனையுமே தங்களை தாங்களே சரிப்படுத்திக் கொள்கின்ற விதமாகத்தான் ஆண்டவன் படைத்திருக்கிறார். இதைத்தான் திருமூலர் உட்பட எல்லா சித்த புருஷர்களுமே சொல்லி இருக்கிறார்கள் என்பதையும் நினைவிலே கொள்ள வேண்டும். அறுவை சிகிச்சை என்பது அவசியமா என்பதை பார்த்து கொள்ள வேண்டும். அப்படி கம்பல்சரி ஆப்ரேஷன்னா எப்போ வரும்? ஏதோ ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா, ஏதோ ஒரு எமர்ஜென்சின்னு வரும்பொழுது அதிலே தவிர்க்க முடியாமல் ஆப்ரேஷனை பண்ணித்தான் ஆகணும்னு வரும்பொழுது அந்த எமர்ஜென்சில போய் நம்ம நாலு நட்சத்திரம் எல்லாம் பார்க்கவே முடியாது இல்லவா? ஒரு எமர்ஜென்சின்னு வரும்போது உடனே பண்ணிட வேண்டியதுதான். ஆனால் அந்த மாதிரி ஆப்ரேஷன் பண்ணும் பொழுது அதை செய்யக்கூடிய டாக்டர் இருக்கார் இல்லையா, அவருக்கு சந்திராஷ்டம நாளாக உணர்ந்தால் அவர் என்ன பண்ணணும்னா கூட இன்னொரு டாக்டரையும் பக்கபலமாக வைத்துக் கொள்ள வேண்டும். இதுல ஆப்ரேஷன் அப்படின்னு வரும் பொழுது முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? போஸ்ட் ஆபரேட்டிவ் மெத்தட்ஸ் அப்படின்னு சொல்றா இல்லையா? அறுவை சிகிச்சை முடிந்த பின்னால் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஆப்ரேஷனை பண்ணியிருக்கோம், உங்களுக்கு ஹார்ட் ஆப்ரேஷனை பண்ணியிருக்கோம், நீங்க அதிகமா சிரிக்கக்கூடாது, அதிகமா அழக்கூடாது, அதிகமா உணர்ச்சி வசப்படக்கூடாதுன்னு சொல்றதுல எந்த பிரயோஜனமுமே இல்லையே. அந்த மாதிரி ஒரு ஆப்ரேஷன் தேவைதானா அப்படிங்கிறதையும் பார்த்துக்கணும் தானே. அறுவை சிகிச்சை செய்யப்படும் பொழுது அதனுடைய பலனானது முழுமையாக நமக்கு நற்பலன்களை கொடுத்தால் மட்டும்தான் அறுவை சிகிச்சையை மேற்கொள்ள வேண்டும். அறுவை சிகிச்சைக்குன்னு போகும்போது குறிப்பா நல்ல நாள் அப்படின்னு சொன்னோம்னா அந்த தீதுரு நட்சத்திரங்களை எல்லாம் அவாய்ட் பண்ணுன்னு சொல்றா. ஆதிரை, பரணி, கார்த்திகை, ஆயில்யம், முப்பூரம், கேட்டை, தீதுரு, விசாகம், சோதி, மகம், சித்திரை, ஈராறுன்னு சொல்லிட்டா இல்லையா? அந்த பன்னிரெண்டு நட்சத்திரங்களையும் அவாய்ட் பண்ணணும். அதே மாதிரி சந்திராஷ்டம நாட்களையும் தவிர்க்க வேண்டும். அது பேஷண்ட்டுக்கும் சந்திராஷ்டமமா இருக்கக்கூடாது, அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய அந்த டாக்டர் மருத்துவர்களுக்கும் அந்த நாளானது ஒரு சந்திராஷ்டம நாளாக இருக்கக்கூடாது என்பதுதான் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம். இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நம்ம இந்த வாரத்தோட இந்த மெடிக்கல் அஸ்ட்ராலஜி அப்படிங்கிறத பூர்த்தி பண்ணிட்டு அடுத்த சனிக்கிழமை நாளிலிருந்து அறிவியலும் ஜோதிடமும் அப்படிங்கிற தலைப்புல, அதாவது சயின்டிபிக்கல் அஸ்ட்ராலஜின்னு சொல்றா இல்லையா, இந்த அஸ்ட்ரோ பிசிக்ஸ் அஸ்ட்ரானமி அப்படின்லாம் சொல்றோம் இல்லையா, அதுவும் ஜோதிடமும் எந்த வகையிலே தொடர்பு கொள்கிறது என்பதை பார்க்கலாம். இந்த நாளானது உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.